Praise the Lord. Hallelujah. கர்த்தருக்கே எல்லா புகழும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. ஏன் தெரியுமா? ஆறு மாதம் கடந்து ஏழாவது மாதத்துக்குள்ள நாம் காலடி எடுத்து வைக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை வாழ்த்துகிறோம். இந்த புதிய மாதம் கர்த்தர் அனுகூலம் செய்யும் மாதம். The month of God's very present help. அனுகூலம் என்றால் உதவின்னு தான் அர்த்தம். தேவன் நமக்கு உதவி செய்கிற ஒரு மாதமாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன பாடு இருக்கு எல்லாவற்றுக்கும் அப்பன் கூட இருக்கார், இயேசு ராஜா கூட இருக்கார், நம்முடைய நல்ல நேசர் கூட இருக்கிறார். பரிசுத்தப்பா நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் எல்லா காரியங்களையும் அனுகூலமாக்கி தருவார். அனுகூலமாக உங்கள் பட்சமாயிருந்து உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, ஸ்தோத்திரம், கோடி நன்றிகளப்பா. இதோ ஆறு மாதம் கடந்து ஏழாவது மாதத்தில் பிரவேசிக்க எங்களுக்கு உதவி செய்த அன்பு தெய்வத்திற்கு எத்தனை துதி செலுத்தினாலும் போதாது பரிசுத்தரே. இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளை, இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற எங்கள் மக்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவர் மேலும் உங்க வல்லமை பாய கடவது என்று நாங்கள் கட்டளையிட்டு வாழ்த்துகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் கெஞ்சுகிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். ஆம். இந்த மாதம் கர்த்தர் அனுகூலம் செய்யும் மாதம் என்ற அந்த வார்த்தையின் கீழே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பாடலை உங்களுக்காக பாட விரும்புகிறேன். உங்களுக்கு தெரிந்த பாடல் தான், சேர்ந்து பாடலாம். எக்காலத்தும் கர்த்தர் இயேசுவை எந்த துணையாய் ஏற்றிடுவேனே. பாடலாமா? உம். எக்காலத்தும் கர்த்தர் இயேசுவை எந்தன் துணையாய் ஏற்றிடுவேனே. எக்காலத்தும் கர்த்தர் இயேசுவை எந்தன் துணையாய் ஏற்றிடுவேனே. உயர்வோ தாழ்வோ என் நிலையோ எந்தன் ஏன் இயேசுவே. உயர்வோ தாழ்வோ என் நிலையோ எந்தன் தஞ்சம் இயேசுவே. எக்காலத்தும் கர்த்தர் இயேசுவை எந்தன் துணையாய் ஏற்றிடுவேனே.
அவரை நோக்கி ஜெபிக்கும் போது அருகில் வந்து உதவி செய்வார். அவரை நோக்கி ஜெபிக்கும் போது அருகில் வந்து உதவி செய்வார். கைவிடாமல் கருத்துடன், கைவிடாமல் கருத்துடன் காத்தென்னை என்றும் நடத்திடுவார். எக்காலத்தும் கர்த்தரேசுவை எந்தன் துணையாய் ஏற்றிடுவேனே. எக்காலத்தும் கர்த்தரேசுவை எந்தன் துணையாய் ஏற்றிடுவேனே. உயர்வோ தாழ்வோ என் நிலையோ எந்தன் தஞ்சம் இயேசுவே. உயர்வோ தாழ்வோ என் நிலையோ எந்தன் தஞ்சம் இயேசுவே. எக்காலத்தும் கர்த்தரேசுவை எந்தன் துணையாய் ஏற்றிடுவேனே. ஆண்டவருக்கு துதி கனம் மகிமை புகழ் உண்டாவதாக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எக்காலத்தும் கர்த்தர் இயேசுவை நாம் துணையாய் வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் அவர் நமக்கு சகாயர், சகாயம் செய்வார். இந்த மாதம் கர்த்தர் அனுகூலம் செய்யும் மாதம் என்று தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று விதமாய் சொல்லுகிறது. அதுதான் இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம். Psalm forty six one. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். எப்படிப்பட்ட துணைங்க? அனுகூலமான துணை என்று எழுதப்பட்டிருக்கிறது. God is our refuge and strength, a very present help in trouble என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீர்களா? நாம் கலங்க வேண்டாம், அவர் அனுகூலமான துணை. சொல்லுங்க பார்க்கலாம், பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, அனுகூலமான துணை. கர்த்தர் இந்த மாதம் நமக்கு அனுகூலம் செய்வார். சொல்லுங்க, இந்த மாதம் அனுகூலம் செய்வார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினேழிலே நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை என்ன செய்தருளும், காண்பித்தருளும் என்று அழகான ஒரு ஜெபம் செய்கிறார் சங்கீதக்காரன். Show me a sign for good, that those who hate me may see it and be ashamed, because you, Lord, have helped me and comforted me என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அனுகூலமாக ஒரு அடையாளத்தை ஆண்டவர் காண்பிக்கும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சரி, அனுகூலம் என்றால் என்ன? What is the very present help?
இப்பொழுதும் ஆண்டவர் நமக்கு சீக்கிர உதவி அப்படிப்பட்ட உதவிதாங்க. என்ன தெரியுமா? இமைப்பொழுதும் தாமதமற்ற உதவி பெறுவது அனுகூலமாகும். இமைப்பொழுதும் தாமதமற்ற உதவி பெறுவது தான் அனுகூலமாகும். The very present help means that we receive the help without any delay. எந்த தாமதமும் இல்லாம உதவி பெறுகிறோம். அதுதான் அனுகூலம். எப்பொழுதெல்லாம் நாம் வேதத்தில் இந்த உதவியை காண முடியும்? When we could see this help in Bible. தேவப்பிள்ளை, ரெண்டு நாளாகமம் முப்பது இருபது சொல்கிறது. Second Chronicles thirty verse twenty says, கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. And the Lord listened to Hezekiah and healed the people என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எசேக்கியாவினுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். எசேக்கியா எப்படி, என்ன சூழ்நிலையில் அவர் அந்த விண்ணப்பத்தை செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே பஸ்கா பலி ஆராதனை செய்ய அவர்கள் பரிசுத்தம் அடையாமல் வந்திருக்கிறார்கள். இஸ்ரவேலரும் யூத ஜனங்களும் எல்லாருமே பரிசுத்தம் அடையாதபடினால் எசேக்கியா கர்த்தரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். பாருங்க, அந்த முப்பதாவது அதிகாரத்தில் ரெண்டு நாளாகமத்தில் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை வாசிக்கும் போது அதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, பஸ்கா பலி நடக்க போகுது, ஆனால் அதற்கு தகுதி வேண்டும் என்று அழகா இங்கே எசேக்கியா ராஜா ஆண்டவரிடத்தில் அப்பா மன்னித்தருளும், எங்களை மன்னித்தருளும் என்று கேட்கிறார். What tremendous prayer it is. ஆண்டவர் அனுகூலம் செய்யணும்னா சில நேரத்தில் நாம பவுடவுன் பண்ணணும். எசேக்கியா ராஜா போல, ஆண்டவரே எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், எங்கள் ஜனத்தினுடைய பாவங்களை மன்னித்தருளும் என்று கேட்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் அப்படி கேட்கும்படி கர்த்தர் நமக்கும் உதவி செய்வாராக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்கள், சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஏழு சொல்கிறது, Psalm one eighteen verse seven, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காண்பேன் என்று அழகாய் சொல்கிறார். The Lord is for me among those who help me. Therefore I shall see my desire on those who hate me என்று அழகாய் அங்கே சொல்கிறார். எவ்வளோ அருமையான வார்த்தை. உங்களுக்கு விரோதமாக நிறைய பேர் எழும்பி இருக்காங்களா? பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, சூழ்நிலை சரியில்லை சரியில்லை. ஆனா தேவனுடைய பிள்ளைகளே, என் ஆண்டவர் வருவார், உங்களுக்கு அனுகூலம் செய்வார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அது எப்படி தெரியுமா? அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவிலே கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று அழகாய் அங்கே சங்கீதக்காரன் பாடு. இந்த வார்த்தையை சங்கீதக்காரன் ஏன் அப்படி பாடினார் தெரியுமா?
ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் இருபத்தி ஆறு முதல் இருபத்தெட்டு வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது, in First Samuel chapter twenty three verses twenty six to twenty eight, அங்கே ஒரு காரியத்தை பார்க்கிறோம். சவுல் எப்படியாயிலும் தாவீதை பிடித்து விட வேண்டும், தாவீதை சும்மா விடக்கூடாது. ஏன்னா தாவீது மேல அவ்வளவு எரிச்சலின் ஆவி அவருக்குள்ளே இருந்தது. சவுலுக்கு பெரிய ஆத்திரம், எந்த நிலைமையில ஆகிலும் தாவீதை மேற்கொள்ள விடக்கூடாது என்பதுதான். ஆகையினால தாவீதை துரத்தி கொண்டே போகிறார். ஆனால் அந்த நாட்களிலே கர்த்தர் தாவீதோடு இருந்தார். ஆண்டவர் அவனை காப்பாற்றினார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த நாம் வாசித்த இந்த வாசிக்கிற இந்த பகுதியில சவுல் மலையின் இந்த பக்கத்திலும் தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பக்கத்திலும் நடந்தார்கள். சவுலுக்கு தப்பி போக தாவீது தீவிரித்த போது சவுலும் அவன் மனுஷரும் தாவீதையும் அவன் மனுஷரையும் பிடிக்கத்தக்கதாய் அவர்களை என்ன செய்தார்கள்? வளைந்து கொண்டார்கள். ஆமா, அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீர் சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். அதனால் சவுல் தாவீதை பின்தொடர்கிறதை விட்டு திரும்பி பெலிஸ்தரை எதிர்க்கும்படி போனான். அதனால் அவ்விடத்திற்கு சேலா மாலிகோத் என்று பெயரிட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. But in English it is in such a way that therefore Saul returned from pursuing David and went against the Philistines, so they called that place the rock of escape என்று அழகாய் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் ஒரு ராக் ஆஃப் எஸ்கேப்பாக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, அவ்வளவு சிரமமான சூழ்நிலை. சவுல் ராஜாவாக இருக்கிறார், இப்பொழுது தாவீது ராஜாவாக இப்போது இல்லை. ஆனா தாவீது ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரோட நானூறு பேரும் கூட போய் போய்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பரிதாபமான நிலைமை பாருங்க. அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு இவர் அவங்களை காப்பாற்றணும். சிங்க குகையிலும் வனாந்தரங்களிலும் கெபிகளிலும் போய் தங்கி தங்கி தாபரிக்கிறார். அவ்வளோ சங்கடமான நிலை. ஏன்னா சவுல் துரத்தி கொண்டு இருக்கிறார். எப்படியாயிலும் தாவீதை கொல்ல வேண்டும் என்பது சவுலினுடைய ஒரே அபிலாஷை. ஆண்டவர் பார்த்தார், அவர்கள் எல்லாரும் சுற்றினா சவுல் வந்திருப்பது இராணுவத்தோடு கூட, ஆனால் கர்த்தர் பெரிய இராணுவம் வைத்திருக்கிறாரே, அதை ஆண்டவர் சவுலுக்கு வெளிப்படுத்தவில்லை போலும். தாவீதோடு கர்த்தர் இருந்தார். நடந்தது என்ன? அப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த லாஸ்ட் மொமெண்ட், ஒரு செகண்ட்ல ஒருவன் ஓடி வந்து யுத்தத்திலிருந்து வந்து சொல்றான் சவுலிடத்துல, ராஜாவே, நம்முடைய தேசத்தை சுற்றி வளைந்து கொண்டார்கள் பெலிஸ்தர்கள், ஆகையால் உடனே நீர் வாரும். ஆகையினாலே தாவீதை துரத்துவதை விட்டுவிட்டு இப்பொழுது சவுல் என்ன செய்கிறான்? பெலிஸ்தரோடு யுத்தம் செய்வதற்கு உடனடியாக பட்ட தன்னுடைய பட்டாளத்தை எல்லாம் கூப்பிட்டு போகிறார். பார்த்தீர்களா? நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்ல அனுகூலமான வாசல்களை திறக்கிறவர், அனுகூலமாயிருப்பவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அனுகூலம் செய்கிற கர்த்தர். இந்த மாதத்துல அப்படி ஒரு ஸ்ட்ரகிள்ல நீங்க இருக்கீங்களா? என் ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு நான் அனுகூலம் செய்யும்படி என் கரத்தை நீட்டுவேன் என்று சொல்கிறார். ஒன்னு கொரிந்தியர் பதினாறு எட்டு ஒன்பதுல அப்போஸ்தலனாகிய பவுலின் அனுபவத்தை பார்க்கிறோம். அங்கே சொல்லுகிறார், பெந்தெகொஸ்தே பண்டிகை வரைக்கும் எபேசு பட்டணத்தில் நான் இருப்பேன், ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா சொல்றாரு அனுகூலமான கதவு எனக்கு இருக்குன்னு சொல்றாரு. ஆம், தேவனுடைய பிள்ளைகளை எத்தனை சூழ்நிலை இருந்தாலும் பயப்படாதீங்க, கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் அனுகூலமான வாசலை திறக்கிறவர், அனுகூலமான கதவு. Yes, but I will tarry in Ephesus until Pentecost, for a great and effective door has opened to me, and there are many adversaries என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். Apostle Paul declares, says in such a manner, my dear children of God, when the Lord is there to open the door of heaven for you, yes, nothing can be against you. ஆண்டவர் உங்களுக்காக பரலோக கதவை திறக்கும் போது எந்த தீமையின் சக்தியிலும் எதிர்த்து நிற்க முடியாது. ஆம், கடைசியாக ஒன்று கொரிந்தியர் பதிமூணு எட்டை நான் வாசிக்க விரும்புகிறேன். சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். இதுவும் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபை வழியாக நமக்கு சொல்கிற வார்த்தை. For we can do nothing against the truth, but for the truth என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியத்துக்கு விரோதமாக யாராவது எதையும் செய்ய முடியுமா? முடியாது. கர்த்தர் நமக்காக என்ன செய்வார்? யுத்தம் பண்ணும்போது சத்தியத்திற்கு அனுகூலமாகவே எல்லாம் செய்யக்கூடும் என்று சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும்படி தேவனுடைய பிள்ளைகள் அனுகூலமான வாசல்களை திறப்பாராக. சூழ்நிலைகளை எல்லாம் ஆண்டவர் மாற்றுவாராக. பிரதிகூலங்களை எல்லாம் ஆண்டவர் அனுகூலங்களாய் மாற்றுவாராக. ஆமென். நீங்க சொல்லி பாருங்க, பிரதிகூலங்கள் எல்லாம் மாறும். இந்த மாதத்துல எல்லா சங்கடங்களும் தீரப்போகிறது. ஆண்டவர் அற்புதர். கடன் பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு கடன் பிரச்சனை இருந்து விடுதலை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை ஆண்டவர் தரப்போகிறார். ஆம், திருமணமாகவில்லையே பிள்ளைகளுக்கு கவலைப்படாதீங்க, கர்த்தர் சகாயம் பண்ணுவார். அவர் அனுகூலம் பண்ணுகிறவர். தேவனுடைய பிள்ளைகளை நொந்து போயிருக்கீங்களா? வாழ்க்கையில என்னாலும் பிரச்சனை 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 தாங்க முடியல, குடும்பத்துல சமாதானம் இல்லை, சங்கடங்கள், சண்டை. ஆனால் என் அன்பு தேவ பிள்ளை, என் அப்பன் சொல்றாரு, இந்த மாதம் ஆண்டவர் அனுகூலம் செய்யும் மாதம். ஆகையினால the Lord is there to Yes, my dear children, to be with you as a very present help. கர்த்தர் உங்களுக்கு அனுகூலம் செய்யும் மாதமாயிருக்கிறது. எல்லார் கண்களை மூடி ஜெபிப்போம். கர்த்தர் நமக்காக பேசின வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. தேவரீர் எங்களுக்காய் பேசினதற்காய் நன்றி அப்பா. நான் பேசல, நீர் பேசினீர் ஐயா. தயவு கூர்ந்து இந்த வார்த்தைகள் உம்முடைய மக்களுடைய உள்ளங்களிலே பாயட்டும். அவருடைய மனதிலே பாயும்போது அப்பனே அற்புதம் செய்தருளும். இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே. எல்லாரும் ஆமேன் சொல்லுவோம். ஆமேன், ஆமேன்.
எங்கள் முகவரி: தரிசன தேவசபை ஜெப வீடு, செவன் டி ஒயிட் தெரு, செட்டிப்பாளையம் ரோட், podanur, கோவை இருபத்தி மூன்று, தமிழ்நாடு, தென்னிந்தியா. தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து எட்டு ஏழு இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Our address: Vision Church of God Prayer House, seven D White Street, Chettipalayam Road, Podanur, Coimbatore six four one zero two three, Tamil Nadu, South India. Mobile number nine four four three one one zero eight zero nine. For more details, contact us through WhatsApp. Our WhatsApp number nine six two nine zero five five eight seven two. உங்கள் ஜெப தேவைகளை info at vision church of god dot com என்ற மின் அஞ்சலுக்கு அனுப்பலாம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம். மேலும் ஃபேஸ்புக், Instagram போன்ற சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடருங்கள் மற்றும் எங்கள் Vision Church of God Prayer House YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் ஊழியங்களை குறித்து நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் W W W dot vision church of god dot com என்ற இணையதளத்தை பாருங்கள். நன்றி. Kindly mail your prayer request to info at vision church of god dot com. Follow us on Facebook and Instagram. Subscribe now to our YouTube channel for messages of hope, encouragement, and inspiration. If you would like to know more about our ministry, log on to w w w dot vision church of god dot com. Thank you and God bless you.